அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் முத்து சுபஸ்ரீ. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, சேரன் மகாதேவி, திருநெல்வேலி மாவட்டம். திருக்குறள் அதிகாரம் பொருள். அதிகாரம் புகழ். குறள் எண் 231. ஈதல் இசைப்பட வாழ்தல் அதுவல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. பொருள்: உள்ளத்தை பலருக்கும் பகுத்து கொடுத்து புகழோடு வாழ வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்வு அல்லாமல் உயிருக்கு ஊதியம் என்பது வேறு யாதும் இல்லை. நன்றி, வணக்கம்.
Good morning to all. I am Karthika Sri, studying in 5th standard, Panchayat Union Primary School, Cheranmahadevi in Tirunelveli district. GK, dragonflies have six legs but cannot walk. தட்டாம்பூச்சிக்கு ஆறு கால்கள் இருக்கும், ஆனால் நடக்க முடியாது. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பவித்ரனா. வகுப்பு 5, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, சேரன் மகாதேவி, திருநெல்வேலி மாவட்டம். இரண்டொழுக்க பண்புகள். நகங்களை வெட்டி வருவேன். பள்ளிக்கு நேரத்திற்கு வருவேன். நன்றி.